Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடக்கு திசையானது செல்வத்தின் கடவுள் குபேரனின் திசை என்பதனால வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீடுகள் நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் கொண்டு வருமாம். மேலும் வட துருவத்திலிருந்து வரக்கூடிய காந்த சக்தி வீட்டிற்கு நல்ல அதிர்வலைகளையும் நேர்மறையான எண்ணங்களையும் கொண்டு வருவதாக நம்பப்படுகின்றது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த வடக்கு திசை பற்றிய குறிப்புகளை இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வடக்கு திசையில எந்தெந்த பொருட்களை வைத்தால் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும் என்பதை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்துல திசைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த வடக்கு திசை. ஏன்னா இந்த வடக்கு திசை செல்வத்திற்கு அதிபதியான குபேரனுக்குரிய திசை. அதனால இந்த திசையில சில பொருட்களை வைக்கும் பொழுது வீட்டுல பண கஷ்டமானது தீரும். அது மட்டுமல்லாமல் சந்தோஷமானது பெருகும். என்னென்ன பொருட்களை வைத்தால் என்னென்ன நடக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வடக்கு திசையில ஒரு குறிப்பிட்ட பொருட்களை வைப்பதன் மூலம் வீட்டில் செல்வமானது பெருகும், வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் சரியான திசையில செய்தால்தான் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். வடக்கு திசைக்கு சில வாஸ்து விதிகள் உள்ளன. இந்த திசையில் அதிக எடை கொண்ட பொருட்களை நாம் எப்பொழுதுமே வைக்கக்கூடாது. சில குறிப்பிட்ட பொருட்களை வைக்கும் பொழுது பண பிரச்சனையானது நீங்குவதோடு வீட்டில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். முதலாவதாக வடக்கு திசையில் வைக்கக்கூடியது தண்ணீர் பானை. வீட்டு வடக்கு திசையில் நீரூற்று வைப்பது ரொம்பவே நல்லது. வாஸ்துபடி இந்த திசையில நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை வைப்பது மிகவும் நல்லது. இங்கே தண்ணீர் பானை அல்லது water பியூரிஃபையர் அல்லது குழாய் இது போன்றவற்றை நாம் இந்த வடக்கு திசையில் வைக்கும் பொழுது வீட்டுல நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கும், பண பிரச்சனைகள் குறையும். நீரூற்றை வடக்கு திசையில் வைத்தால் வேலையில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும், குடும்பத்தின் பொருளாதார நிலை உயரும், குடும்ப உறுப்பினர்களின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாஸ்துப்படி பணத்தின் அதிபதியான குபேரருக்குரிய வடக்கு திசையில் பணப்பெட்டி வைப்பது நல்லது. வடக்கு திசையில் பணத்தை வைத்தால் வீட்டில் எப்பொழுதுமே பணமானது தங்கும். குபேரரின் ஆசிர்வாதம் குடும்ப உறுப்பினர்களுக்கு கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வடக்கு திசையில் பணப்பெட்டி வைத்தால் பணம் வருவதற்குண்டான வழிகள் திறக்கும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இந்த திசையில் பணம் வைப்பதால் வீட்டில் இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டமானது நீங்கும்.
வீட்டின் வடக்கு திசையில் நதி அல்லது நீர்வீழ்ச்சி படத்தை வைக்க வேண்டும். இந்த திசையில் நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வைத்தால் வீட்டில் நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கும் என்கிறது வாஸ்து. குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வந்தால் இந்த முறையை பின்பற்றுங்கள். நதி அல்லது நீர்வீழ்ச்சி படத்தை வடக்கு திசையில் வைத்தால் வீட்டில் அமைதியான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே அன்பு அதிகரிக்கும். வடக்கு திசையில் மீன் தொட்டி வைப்பது ரொம்பவே நல்லது. மீன் தொட்டியில் 9 மீன்கள் இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும். மேலும் கெட்ட சக்திகள் நீங்கும், நல்ல சக்திகள் அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் வாழ்க்கையில் பணம் வருவதற்குண்டான புதிய வழிகள் திறக்கும், தடைகள் நீங்கும். வடக்கு திசையில் மீன் தொட்டி வைத்தால் வேலையில் வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டுடைய வடக்கு திசையில் குபேரனுடைய படத்தை வைக்கலாம். இந்த திசை குபேரருக்குரிய திசை. இங்கே குபேரரின் படத்தை வைத்தால் வீட்டில் மகிழ்ச்சி, செல்வம் பெருகும் என்கிறது வாஸ்து. பண லாபம் கிடைக்கும். குபேரரின் அருள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமல்லாமல் நம் சந்ததியருக்கே கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. வாழ்க்கையே மாற்றக்கூடிய இந்த வாஸ்து குறிப்புகளை நாம் பின்பற்றி வந்தால் நிச்சயமாக வாழ்வு ஒளிமயமான வாழ்வாக மாறும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.